This video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the best review portal site. Okay friends, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஏதாவது பொருட்கள் வாங்குறதா இருந்தால் ஜென் ரிவ்யூஸில் போய் வியூஸ் பார்த்துட்டு பொருட்கள் வாங்க. உங்களுக்கு தரமாகவும் கம்மியான விலையிலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Hi friends, welcome to my channel. தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள்லாம் கொஞ்ச நாளாக புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இவன் ஆட்டத்தை கொஞ்சம் நிப்பாட்டுங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிஎஸ்என்எல் நிறுவனம் இருக்கு இல்லையா, அது வந்து குறைந்த விலையில் 4G திட்டங்களை கொடுக்குறதோடு மக்களுக்கு மலிவு விலையில் 4G ஃபோனையும் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இது தொடர்பான தகவல் உங்களுக்கு இப்போ நான் அப்டேட் பண்ணுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஎஸ்என்எல்லோட 4G இணைப்போடு இணைய அனுமதிக்கும் புது ஃபோன், ஃபீச்சர் ஃபோன் வந்து பிஎஸ்என்எல் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஏற்கனவே ஜியோ, ஏர்டெல், வோடாஃபோன் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட ரீசார்ஜ் திட்டங்களை வந்து 15% அறிவித்ததை தொடர்ந்து மக்கள் வந்து மலிவு விலை திட்டங்களை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. அது பிஎஸ்என்எல்ல இருக்கிறதுனால ஒரு 28 லட்சம் வாடிக்கையாளர்கள் பிஎஸ்என்எலுக்கு வந்திருக்காங்க. இது தனியார் நிறுவனங்களுக்கு பெரிய கவலையாக இருக்கிற நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற பிஎஸ்என்எல் நிறுவன தொடக்க விழாவில் பிஎஸ்என்எல் மொபைல் பற்றி ஒரு தகவலை அறிவித்தாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்தியாவோட நிறைய இடங்கள்ல பார்த்திங்கன்னா பிஎஸ்என்எல் 4G சேவை கிடச்சிட்ருக்குது. மலிவு விலையில் 4G network கிடைக்கிறதால இந்தியாவில் வந்து 4G BSNL வந்து பிரபலம் அடைஞ்சிட்ருக்குது. இப்போது இந்திய மக்களை இன்னும் அதிகமாக கவர்ற விதத்தில் பிஎஸ்என்எல் நிறுவனம் வந்து மொபைல் தயாரிப்பு நிறுவனமான கார்பன் மொபைல் நிறுவனத்தோடு இணைஞ்சு பிஎஸ்என்எல் சிம் கார்டை அதோட இணங்கி போகிற மாதிரி ஒரு பிஎஸ்என்எல் 4G mobile சாதனத்தை அறிமுகம் செய்ய உள்ளதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த உறுதியான தகவலால் ஜியோ நிறுவனம் வந்து ரொம்ப கடுப்பில் இருக்குது.